பெஸ்ட் ஆக்ட்ரஸ் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆக்ட்ரஸ் அம்மு அபிராமி தான் ஃபார் கண்ணகி மூவி. இந்த அவார்டை அவங்களுக்கு திரு பார்த்திபன் சார் ப்ரெசென்ட் பண்ணாங்க. அவங்களும் ரொம்ப சந்தோஷமாக இந்த அவார்டை கலெக்ட் பண்ணிட்டாங்க. அவார்டு கொடுத்தா யாருங்க பிடிக்காதுன்னு சொல்ல போகிறா? அவங்களும் ரொம்ப சந்தோஷமாகிட்டாங்க. கண்டிப்பாகவே ஆக்ட்ரஸ் அம்மு அபிராமிக்கு கண்ணகி படத்தில் ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் இருந்தது. அந்த பர்ஃபார்மன்ஸ்க்கு ஒர்த்தான அவார்டு தான் இந்த அவார்டு. பார்த்திபன் சார் இந்த மெடலை அவங்களுக்கு கொடுத்துட்டு இதுக்கப்புறம் ஒரு ஸ்பீச் கொடுத்தாரு பாருங்க, அப்படி ஒரு ஸ்பீச். அதுக்கப்புறம் அம்மு அபிராமி அந்த படத்தோட டேரக்டருக்கும் thanks சொல்லிவிட்டு என்ன பேசினாங்கன்றதை ஃபர்தர் வீடியோஸில் பாருங்கள்.
வந்து அந்த கேரக்டராகவே நீங்கள் வாழ்ந்துருக்கீங்க. ஸோ அந்த அழகான அந்த கொங்கு தமிழில் எங்களுக்காக வந்து, கொங்கு தமிழ் வேண்டாமா? சரி, நீங்கள் என்ன பேசினாலும் க்யூட்டு தாங்க. நீங்கள் எப்படி வேணாலும் பேசுங்க, நீங்கள் பேசினா போதும் அப்படின்னு நம்ம பசங்களாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ப்ளீஸ் இந்த விருது வாங்கினது உங்களுக்கு எவ்வளோ ஹாப்பியாக இருக்கும்?
எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இந்த விழாவில் thank you so much Parthiban sir, உங்கள் கையால் வாங்கினது ரொம்ப சந்தோஷம். வசந்தபாலன் சார், வினோத் சார், எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது எனக்கு வந்து இந்த அவார்ட் கிடைச்சது. ஏன்னா Kannagi, thanks to my director Yashwant Kishore, this movie is very close to my heart. அதுவும் இந்த கலைன்ற கதாபாத்திரம் வந்து எல்லா பெண்களோட வாழ்க்கையிலும் இருக்குன்னு நான் நம்புகிறேன். ஸோ அந்த கலைக்கு இந்த விருது கிடைச்சதுன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. அண்ட் இன்னைக்கு இன்னும் ஒரு ஸ்பெஷல் டே கூட. ஆக்சுவலி ரெண்டு ஸ்பெஷல் திங்ஸ். எங்களோட அப்கமிங் படம் ஜெம்மாவோட ஃபர்ஸ்ட் சிங்கிள் இன்னைக்கு ரிலீஸ் ஆக போகுது. ஸோ நாங்கெல்லாம் இப்போ நெக்ஸ்ட் அங்கே தான் போகிறோம். ஸோ வாழ்த்துக்கள் பாரி, வாழ்த்துக்கள் சேத்தன் சார், எங்கள் என்டையர் டீமுக்கும் நான் பெஸ்ட் விஷஸ் சொல்லிக்கிறேன். அண்ட் என்னோட மலையாளம் டெபியூ இன்னைக்கு ரிலீஸ் ஆயிருக்கு ஹாட் ஸ்டாரில், நாகேந்திரன் ஹனிமூன். ஸோ அதுவும் இன்னைக்கு ஒரு ஸ்பெஷல் டே. ஸோ இத்தனை அமேசிங்கான திங்ஸ் நடந்திருக்கு. Thank you so much to Mei International Film Festival and Vels University for giving me this amazing opportunity. Thank you.
Thank you so much Ammu Abirami, thank you.
And teams team, நீங்கள் பயங்கரமாக டான்ஸ் பண்ணீங்க, ரொம்ப அழகாக டான்ஸ் பண்ணீங்க. சீரியஸ்லி வேற லெவல்.
உங்களால கீழே உட்காந்துட்டு பார்த்துட்டு இருக்க முடியல தானே?
அவ்வளோ அழகாக ஆடுறீங்க. It's not easy. ரெண்டு சாங் பேக் டு பேக்லாம் வந்து சூப்பர். நான் சொல்லியே ஆகணும். வாழ்த்துக்கள்.
Thank you, thank you, thank you so much.
ஒரு என்ன சொல்றது, உங்களோட இன்டர்வியூஸ் எல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் தான் இன்னும் ஒரு ஆர்வம். அண்ட் டீசர் ட்ரைலர் எல்லாம் பார்க்கும்போது சம்வாட் அவரு படம் அப்படின்னும் போது சம்வாட் டிஃப்ரெண்டா இருக்கும். இந்த படத்துல என்ன பண்ணிருப்பாரு அப்படின்ற ஒரு பெரிய கேள்வியோட போய் பார்த்தேன். ஃபர்ஸ்ட் ஹாஃப் பார்த்து முடிச்சேன், லைக் என்னவோ சொல்ல போறாங்க அப்படின்ற ஒரு ஆர்வம். செகண்ட் ஹாஃப் பார்த்து முடிச்சேன், இந்த படம் கண்டிப்பா இன்டர்நேஷனல் ஸ்டாண்டர்ட்ஸ்ல எடுத்துக்க வேண்டிய படமே அப்படின்ற ஒரு ஃபீல் எனக்கு ரொம்ப அதிகமா இருந்து, லைக் இந்த படத்துக்கு ஒரு பெரிய ப்ரொடக்ஷன் இருந்திருக்கலாம் அப்படின்ற ஒரு ஃபீலிங் அதிகமா இருந்துன்னு வச்சுக்கோங்களேன். எனக்கு அவ்வளவு ரொம்ப பிடிச்சிருந்து. நீங்க செகண்ட் ஹாஃப்ல சொன்ன கருத்துக்கள் இது எதையுமே நான் இங்க சொல்லி ஸ்பாயிலர் ஆக்க விரும்பல. அவங்க எல்லாரும் தியேட்டர்ல போய் என்ஜாய் பண்ணிட்டு இந்த படத்தை. பட் செகண்ட் ஹாஃப் பார்த்த எனக்கு அப்படி ஒரு மெய் சிலிர்த்து போயிட்டு உங்களோட ஐடியாவை பார்த்து இப்பயும் பார்த்திபன் சார் யோசிப்பாரா அப்படின்றது அந்த இடத்துல தான் எனக்கு ரொம்ப பிடிச்சது.
ரொம்ப சந்தோஷம் சார் இந்த மாதிரி ஒரு படம் கொடுத்ததுக்கு. அண்ட் ஆல்சோ இன்னும் நிறைய புது புது முயற்சிகள் நீங்க எடுக்கணும் அப்படின்றது எடுப்பீங்க, ஆப்வியஸ்லி எடுக்காம இருக்க மாட்டீங்க. சோ அதுக்கும் காத்துக்கிட்டு இருக்கேன். ஒரே ஒரு வருத்தம், நிறைய ப்ரொடக்ஷன் இருக்காங்க, ஒரு பெரிய ப்ரொடக்ஷனுக்கெல்லாம் இந்த மாதிரி கதையை ஏன் சூஸ் பண்ண மாட்டாங்கன்ற ஒரு பெரிய வருத்தம் இருக்கு. சோ இதே மாதிரி நிறைய படங்கள் பண்ணிட்டே இருக்கணும். டீம்ஸ்ல டவுட்ஸ் எதுவும் இல்லை, ஏன்னா கேட்டா இங்க தெரிஞ்சுன்ற ஒரு இது. பட் உங்ககிட்ட இந்த விஷயத்த சொல்லணுன்றது மட்டும் என்னோட ஆசையா இருந்தது சார். ரொம்ப நன்றி இந்த மாதிரி படங்கள் கொடுத்ததுக்கு. இரவு நிழலா இருக்கட்டும், அதுக்கு முன்னாடி இருந்த ஒத்த செருப்பா இருக்கட்டும், லைக் நாங்க படம் பண்ணணும்னு நினைக்கும் போது வாவ் இதெல்லாம் இன்ஸ்பிரேஷனா இருக்கு அப்படின்ற மாதிரியான ஒரு இதுவா இருக்கு சார். Thank you.
ரொம்ப மகிழ்ச்சி. உங்களுக்கெல்லாம் இந்த படம் அல்லது என்னுடைய படங்கள் வந்து இன்ஸ்பிரேஷனா இருக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப சந்தோஷமான விஷயம். அதுதான் நான் வந்து எதிர்பார்க்கறதே. ஏதோ சினிமால வந்தோம், சம்பாரிச்சோம், காரு பங்களா எல்லாம் வாங்கணும், போயிட்டோம் அப்படிங்கிற மாதிரி இல்லாம கடைசி வரைக்கும் அப்புறம் இந்த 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 ப்ரொஃபஷனை வந்து லவ் பண்றது இருக்குல்ல, அந்த சினிமாவை லவ் பண்றதுங்கிறது, லவ்ங்கிறதே ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். நம்ம எவ்வளவுக்கு எவ்வளவு லவ் வைக்கிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு அந்த அதர் சைடு வந்து நம்ம மேல லவ் வைக்க மாட்டாங்க. சினிமாவும் அப்படிதான், பல நேரத்துல என்னை கைவிட்டுரும். ஆனா நான் விட மாட்டேன். நான் வந்து தொடர்ந்து அதை லவ் பண்ணிக்கிட்டே இருக்கிறது தான் என்னுடைய வேலை. நீங்க சொன்ன மாதிரி இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃபுக்கும் செகண்ட் ஹாஃபுக்கும் இருக்கிற ஜானர் ஷிஃப்ட் வந்து அநேகமான டைரக்டர்ஸ் படங்கள்ல வந்து அவ்வளவு பெரிய ஜானர் ஷிஃப்ட் இருக்காது. எனக்கு எப்பவுமே என்ன கேள்வி இருக்குன்னா, ஏன் ஒய் not, ஏன் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு கேள்வி இருக்கும். அதுக்கு இன்னைக்கு கிடைச்சிருக்க வரவேற்பு, முதல் நாள் கிடைக்காத வரவேற்பு அடுத்தடுத்த நாள்ல கிடைச்சிருக்கிறது தான் எனக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயம். முதல்ல நம்ம 100 திரையரங்குல மட்டும்தான் நம்ம கிடைச்சது. இன்னைக்கு அந்த படம் வந்து 199 திரையரங்குகள்ல வெற்றிகரமா ஓடிட்டு இருக்கு. இந்த வெற்றிகரமா நான் சொல்றது வந்து கம்பாரிசனே கிடையாது. இந்த படம் வந்து எத்தனை கோடி, எத்தனை நூறு கோடி கிளப்ல வருமா அதெல்லாம் எனக்கு தெரியாது. நான் ஒரு முயற்சி பண்ணேன். அந்த முயற்சியை வந்து வெற்றிகரமா இன்னைக்கெல்லாம் படத்தை ரிலீஸ் பண்றது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். அப்படி ரிலீஸ் பண்ணும்போது யாரோட ரிலீஸ் பண்றேன்னா, மிகப்பெரிய ஒரு என்னுடைய கமல் சாருங்கிறது என்னோட மிகப்பெரிய ஒரு ஆதர்சம். சினிமானா எனக்கு கமல் சார், சினிமானா 3 எழுத்து, கமல் சார்னா 3 எழுத்து. அந்த மாதிரி சங்கர் சார்கிட்ட தான் முதல் முதல்ல நம்ம வந்து பிரம்மாண்டத்தையே கத்துக்கிட்டோம். தமிழ் சினிமால பிரம்மாண்டத்தை முதல் முதல்ல கொண்டு வந்து சங்கர் சார் தான். லைக்கா மாதிரி ப்ரொடக்ஷன்ஸ்னால மட்டும்தான் இந்த மாதிரி பெரிய படங்களை பண்ண முடியும். அப்படிப்பட்டவங்களை நான் ரொம்ப கௌரவமா, மரியாதையா, ரொம்ப பெரிய மரியாதை எனக்கு அவங்க மேல. But when it comes to சினிமான்னு வரும்போது அல்லது போட்டின்னு வரும்போது அவங்க வந்து கிரிக்கெட் ஆடுறாங்கன்னா நான் கில்லி தான் ஆடுறேன். அந்த சைட்ல ஏதோ ஒரு சின்ன தேட்டர், ஒரு 100 தேட்டர் எடுத்துக்கிட்டு நான் வேற ஒரு போட்டிக்குள்ள வரேன், அவ்வளவுதான். இதுல எந்த விதமான கம்பேரிசனும் கிடையாது. பத்திரிகைகள் எழுதும்போது மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையா அதை பத்தி எழுதணுங்கிறது என்னுடைய அன்பான வேண்டுகோள். இன்னைக்கு காலையில கூட நான் ஒரு ட்வீட் போட்டிருந்தேன். நீங்க ஒரு கேள்வி கேட்கறீங்க, அந்த பதில் நான் சொல்றதுல பாதியை மட்டுமே எடுத்து போறதுனால பாதிப்பு வந்து எனக்கு தான் வருது. உதாரணத்துக்கு என்கிட்ட ஏதோ ஒரு கேள்வி கேட்கப்பட்டப்போ, நீங்க வந்து இந்தியன் 2 பாத்தீங்களா அப்படின்னு என்கிட்ட கேட்டாங்க. நான் சொன்னேன், ஃபர்ஸ்ட் டேயே என்னுடைய டீம்ஸ் படம் மிகப்பெரிய வெற்றி படம்னு வந்திருந்தது, ரிசல்ட் வந்ததுன்னா டெஃபினட்டா அந்த சந்தோஷத்துல அன்னைக்கு ஈவினிங் வந்து நான் வந்து இது இந்தியன் 2 தான் பார்த்திருப்பேன். என் படத்துக்கான ரிசல்ட் சரியா இல்லாதனால நான் தேட்டர் தேட்டரா ஓடிட்டு இருக்கேன், அதனால நான் வந்து இந்தியன் 2 பார்க்க முடியல. இதுதான் நான் சொன்ன பதில். பட் அவங்க போட்டிருந்தது என்ன போட்டிருந்தாங்கன்னா, இந்தியன் 2க்கு வந்து ஃபர்ஸ்ட் டே ரிசல்ட் சரியில்லாதனால நான் பார்க்கல அப்படின்ற மாதிரி அவங்க எடுத்து போட்டாங்க. போட்டு அதுக்கு கீழே வந்து இந்த ட்விட்டர்லாம் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு முகமே இருக்காது. சில மனிதர்கள் கெட்ட கெட்ட வார்த்தை, இவ்வளவு கெட்ட வார்த்தை இருக்குன்னா நமக்கு தெரியாது, அவ்வளவு கெட்ட வார்த்தை நமக்கு திட்டுவாங்க. இதெல்லாம் நம்ம கடந்துட்டோம் போல இருக்குன்னு நினைச்சா நிச்சயமா ராத்திரி ஆல்ரெடி எனக்கு தூக்கம் கிடையாது படத்தை ரிலீஸ் பண்ணிட்டு. இந்த மாதிரி உறுத்தல்கள் வந்து நமக்கு இருக்கும். நம்ம எப்படா போய் கமல் சாரை போய் தப்பா சொல்லுவோம், இல்ல அந்த படத்தை பத்தி எப்ப தப்பா சொல்லுவோம். நான் வந்து அரண்மனையில இருந்து, கருடன்ல இருந்து, மகாராஜால இருந்து எல்லா படங்களும் ஓட ஓட ரொம்ப சந்தோஷப்படுறேன் நான். இப்ப நான் அந்த ஜமாவுடைய ட்ரைலர் பார்க்கும்போது அதை ஜமாய்க்கணும்னு சொல்றது வெறும் அந்த வார்த்தை ஜாலத்துக்காக மட்டுமே கிடையாது. டெஃபினட்டா இந்த மாதிரி படங்கள் ஓட ஓட தான் நம்ம டெஃபினட்டா சினிமா வந்து வேற ஒரு தளத்துக்கு நகர முடியுங்கிறது என்னுடைய உண்மையான நம்பிக்கை. அடுத்த கேள்வி ஏதாவது இருக்கா? வேற யாராவது பேசணுமா? இல்ல. சோ எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. சரி சரி, நான் முதல்ல சொன்ன கொடுக்குற வேலை இப்பதான் இருக்கு. நான் சொல்றது முத்தம்ங்கிறது வந்து கொடுக்கும் போதும் கொடுக்குறவங்க வாங்குறவங்க ரெண்டு பேருக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அந்த மாதிரி இந்த தடவை எனக்கு கொடுக்குற வேலை. நான் சில நேரத்துல இந்த மாதிரி பப்பரப்பான்னு பேசும்போது அது ரொம்ப ரசிக்கும்படியா இருக்குங்கிறதுக்காக பேசுறதை தவிர அதுக்கு ஒரு பயங்கர உள்ளர்த்தம்லாம் ஒண்ணுமே கிடையாது. உளப்பூர்வமான வாழ்த்துக்களோடு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி.
வில்லன் அவார்ட் யாருக்கு கிடைச்சதுன்னு பார்த்தீங்கன்னா சித்தா படத்துக்காக திரு தர்ஷன் அவர்களுக்கு தான் கிடைச்சது. நம்ம எல்லாருமே அந்த படம் பார்க்கும்போது இந்த கேரக்டர் மேலே ரொம்பவே ஒரு வெறுப்பை படுற மாதிரியான ஒரு கேரக்டர். இந்த கேரக்டரை எடுத்து நடிக்கிறதுக்கே ஒரு தைரியம் வேணும். அந்த தைரியத்தை அருண்குமார் சார் தான் எனக்கு கொடுத்தாரு. சித்தார்த் சாரும் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தாருன்னு சொல்லிட்டு அவர் சொல்லிவிட்டு முதல் முறையாக அவார்டு வாங்கினதுனால அவர் முகத்தில் இருந்த சந்தோஷத்தை பார்த்திபன் சார் ரொம்பவே பாராட்டிட்டும் போனார்.
இன்டர்நேஷ்னல் அவார்ட்ஸ் ரொம்ப வந்து சூப்பராக பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ வேல்ஸ் இன்டர்நேஷ்னல் காலேஜோட எல்லாம் சேர்ந்து இணைந்து சூப்பராக பண்ணுறீங்க. ரொம்ப சந்தோஷம் சார். இந்த சித்தா படத்துக்கான சிறந்த வில்லனுக்கான விருது நீங்கள் கொடுத்துருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி சார். அதுவும் இந்த பார்த்திபன் சார் கையால் நான் வாங்கினது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பெரிய மகிழ்ச்சி சார். ரொம்ப எக்ஸைட் கண்ணு எனக்கு ஒரு மாதிரி கலங்குது சார், எனக்கு முடியல ரொம்ப. ஸோ வசந்த பாலன் சார்லாம் வந்திருக்காரு, ரொம்ப எனக்கு சந்தோஷம். பாக்கியம் சங்கர் சார், வெங்கட் சார், திருப்பி படமும் இந்த பக்கம் நிறைய கிடா, இந்த மாதிரி எல்லாமே ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்திருக்காங்க. கூழாங்கல் சார் எல்லாம் பண்ண டைரக்டர்ஸ் எல்லாம். ஸோ மேடம், அம்மு மேடம், ரொம்ப நன்றி. ஸோ இந்த படம் வந்து வாய்ப்பு வந்து எனக்கு SU Arunkumar sir madam director. So Itaki entertainment Siddharth sir வந்து தயாரிப்பாளரும் ஹீரோவும் இருந்து எனக்கு ஒரு மிக சிறந்த கதாபாத்திரத்தை செலக்ட் பண்ணி கொடுத்தாரு. டைரக்டர் சொல்லும்போது, தர்ஷன் உங்கள் உருவம், உங்கள் வாக்கு, உங்கள் ஃபேஸ் பார்க்கும்போது எனக்கு அந்த கேரக்டர் கரெக்டாக ஷூட் ஆகும், நீங்கள் தேவைப்படுறீங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதை நான் வந்து என்ன சார் இப்படி கேட்குறாரு, ஒரு காமெடி தான் இருக்கும் போல் அப்படின்னு நினச்சேன். கடைசியில் பார்த்தா ஒரு குழந்தை இந்த மாதிரி பண்ணோன்னா ஒரு மாதிரி பக்குன்னு ஆயிடுச்சு எனக்கு. ஐயோ என்னடா இது காமெடி இந்த மாதிரி இப்போ தான் வந்துட்டு இருக்கோம் கொஞ்சம் கொஞ்சமாக, இந்த மாதிரி ஒரு கேரக்டர் வருது, ஒரு டேரக்டர் இப்படி எதிர்பார்க்காரு ஒரு ஃபீலோட நம்மளை அந்த மாதிரி பார்க்க மாட்டாங்க. ஒரு டேரக்டர்ஸ் வந்து நம்மளை பார்க்குறது வந்து பெரிய விஷயம். ஸோ கேட்குறேன், நம்ம தைரியமாக பண்ணுவோம் இந்த கேரக்டர் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். தர்ஷன் இது வக்கரமாவோ அந்த மாதிரிலாம் இருக்காது, நல்ல ஒரு இயல்பாக இருக்கும், நம்ம அழகாக பண்ணுவோம், நல்லா இருக்கும். அதே மாதிரி மேடம் டைரக்டர் சொன்ன மாதிரி அழகாக என்னை பண்ணி கொடுத்தாரு. எந்த ஒரு வக்கரமும் இல்லாமல் அந்த குழந்தைங்கிட்ட டச் கூட பண்ணாமல் சூப்பராக அருமையாக பண்ணிட்டாரு. ஸோ இந்த தருணத்தில் எஸ்யூ அருண்குமார் சாருக்கும் டைரக்டருக்கும் சித்தார்த் சாருக்கும் நான் ரொம்ப ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் மேடம். எல்லாருக்கும் நான் நன்றி. இப்படிதான் எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது மேடம் இந்த cinema.
Thank you, thank you, thank you so much sir. தொடர்ந்து நிறைய படங்கள் இந்த மாதிரி எங்களுக்கு கொடுக்கணும், நல்ல கேரக்டர் உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லி நாங்களும் ப்ரே பண்ணிக்கிறோம். Thank you so much sir. Thank you.
கதாபாத்திரமாக மாறியுள்ளார், வாழ்ந்துள்ளார் என்பதின் சாட்சி இது. திரு தர்ஷன் அவர்கள், பெஸ்ட் வில்லன் ஆக்டர் சித்தா.
இந்த மெய் இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் ஃபெஸ்டிவலில் கூழாங்கல் படத்துக்காக சிறந்த அவார்டு தனியாக ஒரு ஸ்பெஷல் அவார்டு ஒன்று கொடுத்தாங்க. அதை ப்ரெசென்ட் பண்ணுறதுக்காக வசந்தபாலன் சாரும் பார்த்திபன் சாரும் ஒன்றாவே ஸ்டேஜில் இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் வினோத் சார் பேசும்போது என்ன சொன்னால், ஆஸ்கர் வரைக்கும் இந்த படம் போனதுக்கான காரணம் ராம் சார், இன்னும் நிறைய பேருக்கு அவர் thanks சொன்னார். அது மட்டும் இல்லாமல் நடுவில் பார்த்திபன் சார் நான் போய் கொஞ்சம் பேச வேண்டியதை மறந்துட்டேன், திருப்பி போய் பேசிட்டு வரேன்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் பண்ணார். ஆடியன்ஸ் எல்லாருமே அந்த விஷயத்துக்கு ரொம்பவே ரெஸ்பான்ஸ் பண்ணாங்க. அது மட்டும் இல்லாமல் வினோத் சார் வந்து இந்த அவார்டு வாங்கிட்டு தனியாகவே ஸ்பெஷலாக வந்து சில கேள்விகளுக்கு பதில் சொன்னார். ஒரு படம் என்ன மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்தணும், அப்புறமேட்டு வந்து இந்த படம் எடுத்து ஒரு 4 வருஷம் ஆயிடுச்சு, இன்னமும் இந்த படத்துக்கான விருதுகள் குவிஞ்சுக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த படம் இன்னமும் வந்து ரீச் ஆகிக்கிட்டே இருக்குது ஆடியன்ஸை. ஸோ இப்படி தான் படம் இருக்கணுன்றதை நான் சொல்ல விரும்பலை. ஆனால் இப்படி இருந்தால் எல்லாருக்குமே ஒரு சந்தோஷம், ஒரு படைப்பாளிக்கு இது தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்ற மாதிரி அவர் பேசியிருந்தார். பார்த்திபன் சாரும் அதை கேட்டுட்டு திருப்பி போய் சடனாக மைக்கில் பேசினார். அது ரொம்ப வித்தியாசமாகவே இருந்தது. நம்ம வசந்தபாலன் சார் இந்த விருதை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அவர் ஒரு ஸ்பீச் கொடுத்தாரு. அதுவுமே ரொம்ப முக்கியமானது. அடுத்தடுத்து படைப்புகளை பண்ணுறவங்களுக்கு அது ரொம்ப முக்கியமாகவே இருந்தது. இந்த வேல்ஸ் யூனிவர்சிட்டியோட விஸ்காம் ஹெச்ஓடி அவர்கள் என்ன பண்ணாங்கன்னா, இந்த ஸ்டாச்சு வந்து நாங்கள் ஸ்பெஷலாக வினோத்துக்காகவே ரெடி பண்ணது அப்படின்னு சொல்லி இந்த அவார்ட் கொடுத்தாங்க.
கூழாங்கல் டைரக்டருக்கு அவார்ட் கொடுத்துட்டு பார்த்திபன் சார் மைக் கிட்ட போயிட்டு, என்னோட அடுத்த படத்தில் நீங்கள் அசிஸ்டன்ட் டைரக்டர் சேரணுன்னா இந்த மெயில் ஐடி காண்டாக்ட் பண்ணுங்கன்னு ஒரு டீட்டெயில் கொடுத்துருக்காரு. ஸோ அதை காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்களும் சினிமாவை பற்றி பார்த்திபன் சார்கிட்ட கற்றுக்குங்க.
இந்த விஸ்காமில் படிக்கிறவங்க என்னுடைய அடுத்த படம் ஆரம்பிக்கும் போது இதில் உதவி இயக்குனராக வேலை செய்யறதுக்கான விருப்பம் உள்ளவங்க அல்லது நடிப்பில் இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க இந்த மெயில் ஐடி மூலமாக கான்டாக்ட் பண்ணலாம். சரண்யா, நீங்கள் வந்து அவங்க எப்படியாவது அதுதானே teensthemovie@gmail.com, teens TENZ themovie@gmail.com நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். இல்லாட்டி மேடம் மூலமாக கூட நீங்கள் என்ன தொடர்பு கொள்ளலாம். உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். இப்போ வினோத்.
கூழாங்கலுக்கான அந்த அடித்தளம் எங்கேருந்து வந்துச்சு அப்படின்றது முதற்கொண்டு அது எப்படி போச்சு, இப்போ எப்படி போயிட்டு இருக்குன்றது எல்லாமே எங்களுக்கு தெரியும். இருந்தாலும் கூழாங்கல் உங்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு திருப்தியை கொடுத்துருக்கு அப்படின்றத சொல்லுங்க sir please.
எல்லோருக்கும் வணக்கம். இந்த நிகழ்வை ஏற்பாடு பண்ண எல்லாருக்குமே நன்றி. இந்த விருது கொடுத்ததுக்கும் நன்றி. கூழாங்கல் எடுத்து ஒரு 2019 எடுத்த படம் 2024 அதுக்கு ஒரு அவார்டு கிடைக்குதுன்னா அது பெரிய திருப்தி தானே. இப்போ இவ்வளோ வருஷம் வந்து அந்த படத்தை பற்றின டாக் இருக்கிறது, அந்த படத்தை பற்றின தாக்கம் இருக்கிறது, அந்த படத்தை பற்றி மெயினாக இங்கேருந்து கொண்டு போனதில் நிறைய பேர் இருக்காங்க. அதில் பர்டிகுலர் வசந்தபாலன் சார், அவர் வந்து இந்த படத்தை பார்த்துட்டு அவர் எழுதின முகநூல் பதிவு இன்னும் என்னோட மொபைலில் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நிறைய பேர் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. பார்த்திபன் சார், ராமன், வெற்றிமாறன் சார், எல்லாரும் அவ்வளோ சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்தோட நீச்சியில் இதுவும் நடக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
Thank you, thank you so much sir. கூழாங்கல் சம்மந்தமாக ஏதாவது சார் கிட்ட வந்து கேட்கணும் அப்படின்னு யாராவது ஆசைப்பட்டீங்கன்னா தாராளமாக கேட்கலாம். எனிஒன்? நிறைய சந்தேகங்கள் இருக்குது சார். எங்களுக்கும் உங்களை மாதிரி வந்து மேடை ஏறி பேசுறதுனா எங்கள் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கொஞ்சம் கூச்சம், அதனால கேட்கல. Thank you sir.
Thank you. அந்த டீம்ஸ் ரொம்ப நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணீங்க, ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. பார்த்திபன் சார்கிட்ட ஒரே ஒரு விஷயம் தான், எப்படி தான் இவ்வளோ நாள் சஸ்டெயின் பண்ணுறாரு. வசந்தபாலன் சார்ட்டே உட்காந்து நம்ம எப்படினே சஸ்டெயின் பண்ணுறோம்னு ரொம்ப பெரிய விஷயம். ஆக்சுவலாக கொட்டுக்காளின்னு இப்போ ரெண்டாவது படம் வருது, நெக்ஸ்ட் ஆகஸ்ட்டில் ரிலீஸு. அந்த படத்தையும் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நாங்கள் இருக்க டயத்தில் உங்களை நிதானப்படுத்தணும், உங்களுக்கான நேரத்தை சரியாக பயன்படுத்தி ஒரு படம் எடுக்கணும்னு நினச்சி நாங்கள் எடுத்துக்கிட்டு இருக்கோம். பார்த்திபன் சார், வசந்தபாலன் சார் எல்லாரும் அதான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரியான படங்கள் தொடர்ந்து சீக்கிரம் வந்து நீங்கள் தேட்டருக்கு வந்து பார்க்கும்போது நாங்களும் இங்கே சர்வே ஆகலாம், நாங்களும் இங்கே படம் தொடர்ந்து எடுத்துக்கிட்டே இருக்கலாம். நன்றி.
கண்டிப்பாக சார், கொட்டுக்காளி படத்துக்காக கொண்டாடுறதுக்காக நாங்கள் காத்துக்கிட்டு இருக்கோம். வெற்றி படமாக அது மாறும். Thank you so much sir. So அடுத்ததாக வந்து நம்ம யாருக்கு விருது வழங்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பெஸ்ட் ப்ரொடியூசர் விருது வாங்க போகக்கூடிய அந்த நபருக்கான AV please.
ப்ரொடியூசருக்கான அவார்ட் பருந்தாகுது ஊர்க்குருவி படத்துக்காக லைட்ஸ் ஆன் மீடியா தான் வாங்கியிருக்காங்க. இந்த அவார்டு அவங்களுக்காக எதுக்காக கொடுத்தாங்கன்னா, நல்ல ஒரு மோட்டிவேஷனுக்காகவும் இந்த படம் ஒரு நல்ல ஒரு கண்டென்ட்டாகவும் இருந்தது. அதுக்காக தான் பெஸ்ட் ப்ரொடியூசருக்கான அவார்ட் இந்த டீமுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த படத்துக்கான அவார்டு வாங்கின ப்ரொடியூசர்ஸ் ரொம்பவே சந்தோஷமாக இருந்தாங்க. அந்த சந்தோஷத்தோட வெளிப்பாடு எப்படி தெரிஞ்சதுன்னா, யார் கழுத்தில் மெடல் வாங்குறது அப்படின்றதே ஒரு சின்ன கன்ஃபியூஷன்லேயும் ரொம்ப ஃபன்னான மொமெண்ட் அங்கே நடந்தது. கடைசியில் வசந்தபாலன் சார் நான் உங்கள் கையிலேயே கொடுத்துட்றேன், யாருக்கு வேணுமோ அவங்க எடுத்துங்கன்னு சொல்லிட்டு போயிட்டார்.
எங்களுக்கு சொல்லும் போது நினச்சோம், இது ஒரு கமர்ஷியலாக வெற்றி அடையலையே, எதுவுமே பண்ணலையே, ஏன் இந்த அவார்டு நம்மளுக்கு அப்படின்னு. அப்போ தான் அவங்க டீம்ல இருந்து எனக்கு சொல்லியிருந்தாங்க, இல்லை சார் பல படங்கள் வந்திருக்கு இந்த வருஷம், ஆனால் ஒரு கம்மி பட்ஜெட்டில் எடுத்து அதை ரிலீஸ் பண்ணியிருக்கீங்க ஒரு சின்ன பட்ஜெட்டில், அதனால வந்து இந்த அவார்டு சொன்னாங்க. ஸோ அது கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அது கொடுத்த மெயின் டீமுக்கும் காலேஜுக்கும் ரொம்ப happy. Mean thank you. So இது ஒரு ஜஸ்ட் ஸ்டார்ட் தான். போக போக இந்த மேடை வந்து எங்களுக்கு இன்னும் கான்ஃபிடன்ஸ் கொடுக்கும் நல்ல படங்களை கொடுக்கறதுக்கு. So next year will come back with again another film. Thank you for everyone for giving us opportunity. Thank you.
Thank you, thank you, thank you so much team. So அடுத்ததாக வந்துட்டு ப்ரொடக்ஷன் டிசைனருக்கான விருது, அதற்கான ஏவி பார்த்துடலாம். AV please.
அதற்கான அவார்ட் யாத்திசை படத்துக்காக ரஞ்சித் குமார் தான் வாங்குறாரு. யாத்திசை படம் பொன்னியின் செல்வனோட ரிலீஸ் ஆகி ரொம்பவே டஃப் கொடுத்த படம்னே சொல்லலாம். ஏன்னா பொன்னியின் செல்வன் பெரிய காஸ்ட் அண்ட் க்ரூ, பெரிய பட்ஜெட், ரொம்பவே பிரம்மாண்டமாக இருந்தது, பெரிய டேரக்டர்ஸோடு இருந்தாங்க. ஆனால் இது ஒரு சின்ன டீம், ஒரு சின்ன படம். கண்டிப்பாக இந்த படத்துக்கு நிறைய அவார்ட்ஸ் கிடச்சிது. வசந்தபாலன் சார் அவர்களே என்ன சொன்னார்னா, இந்த படத்துக்கு அவார்ட் கொடுக்கறதுக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா இந்த மாதிரி சின்ன படங்கள் வெற்றி அடையும் போது தான் புது கலைஞர்களுக்கு நிறைய வாய்ப்பு. நானுமே யாத்திசையை பார்த்து ரொம்பவே மிரண்டு போயிருந்தேன். ஏன்னா அந்தளவுக்கு இந்த படம் வந்து ரொம்ப சக்ஸஸ், ரொம்ப கம்மியாக ரொம்ப அழகாகவுமே எடுத்திருந்ததா சொல்லியிருந்தார். இந்த அவார்ட் கொடுத்துட்டு வசந்தபாலன் சார் இதை சொன்னதுக்கப்புறம் இந்த பட டைரக்டர் ரஞ்சித் என்ன சொல்லியிருக்காரு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.
எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப மகிழ்ச்சி இந்த அவார்டு கிடைச்சது. அப்புறம் வசந்தபாலன் சார் கையில் இந்த அவார்டு கிடைக்கிறது ரொம்ப மகிழ்ச்சி. என்னோட இந்த படம் எனக்கு கொடுத்த என்னோட டைரக்டர் தரணி ராஜன் அவருக்கு வந்து என்னோட முதல் நன்றி. அப்புறம் அந்த யாத்திசை டீம் ஒரு நல்ல படம் கொடுக்கணும், ஒரு சினிமாவில் ஒரு அங்கீகாரம் கிடைக்கணும்னு சொல்லிட்டு ஒரு 20-30 பேர் டே நைட்டாக ஒரே குறிக்கோளோட பண்ண ஒரு முயற்சி தான் அந்த யாத்திசை. அந்த அப்படி ஒரு படத்தை வந்து அங்கீகரித்து இந்த விருது கொடுத்த மெய் இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் ஃபெஸ்டிவலுக்கும் வேல்ஸ் என்னோட நன்றி. ஏன்னா இந்த படத்தை வந்து டெக்னீஷியன்ஸ்லேருந்து டேரக்டர்லேருந்து ஆல்மோஸ்ட் எல்லாருக்குமே முதல் படம், ஆக்டர்ஸ் எல்லாருக்குமே. அப்படி வந்த படத்தை நீங்கள் அங்கீகரித்து இந்த விருது கொடுத்த ரொம்ப மகிழ்ச்சி. எங்கள் ப்ரொமோஷனுக்கே நாங்கள் இங்கே தான் வந்திருந்தோம், வேல்ஸுக்கு வந்திருந்தோம். ட்ரெய்லர்லாம் ஸ்க்ரீன் பண்ணிட்டு ஸ்டூடெண்ட்ஸ் கூட இன்ட்ராக்ஷன் வச்சோம். அப்பயும் எங்களை சப்போர்ட் பண்ணீங்க. இப்பயும் இதில் எங்களோட ஒர்க்கை அங்கீகரித்து இப்பயும் சப்போர்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப மகிழ்ச்சி.
Thank you, thank you. எங்களுடைய வேல்ஸ் எப்பவுமே வந்து நல்ல கலைஞர்களுக்கும் நல்ல படைப்புகளுக்கும் நம்மளுடைய மெய்யும் வேல்ஸும் எப்பவுமே துணையாக இருக்கும்.
மெய் இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் ஃபெஸ்டிவலில் பெஸ்ட்டு கேமராமேனுக்கான அவார்ட் யாருக்கு கொடுத்தாங்கன்னா ப்ளூ ஸ்டார் படத்துக்காக திரு தமிழ் அவர்களுக்கு தான் கொடுத்தாங்க. வசந்தபாலன் சார் அவரை ரொம்பவே பாராட்டிட்டு ரொம்பவே ஃப்ரேம்ஸ் எல்லாம் அழகாக இருந்ததுன்னுமே சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் ரொம்பவே சிலாகித்து அவர்கிட்ட ரொம்ப நேரம் பேசினாங்க. ஸோ ப்ளூ ஸ்டார் டைரக்டரும் இந்த படத்தோட எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணியிருக்காரு பாருங்க.
அழகா வந்து காட்டக்கூடிய எல்லா காட்சிகளையும் ரொம்ப அழகா அந்த ஊருக்கு ஏற்ற மாதிரி அந்த மண்ணுக்கு ஏற்ற மாதிரி ரொம்ப க்யூட்டாக காட்டியிருக்கீங்க. ஸோ ப்ளீஸ் இந்த படத்தை பற்றி.
Thank you. இந்த இயர் ரிலீஸ் ஆகி உடனே அவார்ட் கிடைச்சிருக்கு. ரொம்ப நன்றி. Thank you Vasanthabalan sir. Since Loyola நான் உங்களை ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டு இருக்கேன் sir. And all the guest and the students here. And என்னோட thanks to Ranjith sir for suggesting me for this film and my cinematography team, அவங்களுக்கு நான் நன்றி சொல்ல நினைக்கிறேன். என்னோட director Jayakumar. And thanks to everyone, thanks to Mei International and Vels University. Thank you so much. Thank you, thank you.
Thank you, thank you, thank you so much sir. Thank you,
எல்லாம் பார்த்துருப்பீங்க, கல்லூரியிலேருந்து நான் பார்த்துருப்பீங்க. டார்லிங், பாபநாசம் எல்லாமே பண்ணேன். இப்போ ரணம் எல்லாம் பண்ணிட்டு இருக்கேன். 2008ல் ஒரு 2008லேருந்து சினிமாவில் இருக்கேன். சங்கர் சார் ப்ரொடக்ஷனில் தான் நான் அறிமுகமானேன் கல்லூரியில். ஸோ 2008லேருந்து இப்போது 2024ல் சங்கர் சார் டைரக்ஷனில் இந்தியன் 2வில் ஒரு சின்ன ரோல் பண்ணியிருக்கேன். நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவெஞ்சர்ஸ் மணின்னு ஒரு கேரக்டர். ஸோ எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்த மெய் இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் ஃபெஸ்டிவல் அவங்களுக்கும் வேல்ஸ் யூனிவர்சிட்டிக்கும் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப நன்றி.
thank you, thank you, thank you so much sir.
Thank you, thank you.
அனைவருக்கும் வணக்கம். எப்பயுமே மீட்டிங் முடியிறப்ப 2 மணி ஆயிரும். அப்பதான் நம்மளை பேச கூப்பிடுவாங்கிற மாதிரி எல்லாரும் லஞ்சுக்கு கிளம்பிட்டாங்க. அனைவருக்கும் முதல்ல என்னுடைய வணக்கம். இந்த நிகழ்ச்சிக்கு வந்து மெய் இன்டர்நேஷ்னல் வந்து தமிழில் சிறந்திருக்கிற கலைஞர்களுக்கு வந்து விருது கொடுக்குறாங்க. அதுவே ரொம்ப பெரிய விஷயம், மகிழ்ச்சி. ஸோ அதுக்காக தான் நான் வந்தேன். நிறைய நல்ல படங்கள், கூழாங்கல்ல இருந்து எடுத்துக்கிட்டா நிறைய டெக்னீஷியன், ப்ளூ ஸ்டார்லேருந்து பாக்கியம் சங்கர்லேருந்து சொல்லிட்டே போகலாம். ஸோ ப்ளூ ஸ்டாரோட சினிமாட்டோகிராஃப் ரொம்ப பிடிக்கும், பாக்கியம் சங்கருடைய பர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டே இருக்கலாம். ரொம்ப நான் நேசித்த யாழிசை ப்ரொடக்ஷன் டிசைனர் அப்படின்னு நான் போன வருஷம் எங்கெல்லாம் நல்லா இருக்குது, நியூவாக இருக்குது அப்படின்னு நான் ஃபீல் பண்ணணும், அதுக்கெல்லாம் வந்து மெய் இன்டர்நேஷ்னல் விருது கொடுத்துருக்குறாங்க. ஸோ அவங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். விருது பெற்ற அனைத்து கலைஞர்களுக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த விருதுங்கிறது எப்படி சொல்லலாம்னா வந்து அது உங்களுக்கு ஒரு ஃபியூவல் மாதிரி, அதுதான் உங்கள் மொத்த லைஃப் ஜேர்னிக்கும் அது ஓடிக்கிட்டே இருக்கும். ஒரு படத்துக்கு விருது கிடைக்கும், ஒரு படத்துக்கு விருது கிடைக்காது. அதுக்கு பின்னாடி நிறைய அரசியல் இருக்குது. ஆனால் இந்த விருது தான் உங்களுக்கு ஒரு ஃபியூவல், லைஃப்பில் ஒரு பெரிய அங்கீகாரம். ஸோ அது உங்களை ஓட வச்சுக்கிட்டே இருக்கும் நான் நம்புகிறேன். ஏன்னா எனக்கு வெயில் படத்தில் வந்து ஒரு 26 விருதுகள் கிடச்சி, நேஷ்னல் அவார்ட், ஸ்டேட் அவார்ட் அப்படின்னு. இந்த 26 விருதுகள் தான் தொடர்ந்து நான் ஓடிக்கிட்டே இருக்கிறதுக்கான மெயின் ஃபியூவலாக அது மாறுது. ஸோ இன்னமும் ஸ்ட்ரகிள் பண்ணிக்கிட்டே இருக்கிற, அடுத்தடுத்த படங்கள் பண்ணுற ஒரு மொமெண்டத்தை நோக்கி நகர்ற ஒரு முக்கியமான விஷயமா அது மாறுது. ஸோ விருது பெற்ற அனைத்து கலைஞர்களுக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். இதை நடத்துகிற மெய் இன்டர்நேஷ்னல் அவர்களுக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி.